விளைநிலங்களை வீட்டு மனைகளாக மாற்றுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை ரத்து செய்யக்கோரி பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்தப்போவதாக நிலத்தரகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலசங்கத்தின் அவசர ஆலோசனைக் கூட்டம் சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தின் தலைவர் கண்ணன், விளைநிலங்களை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவால் ஏற்கனவே நலிவடைந்துள்ள ரியல் எஸ்டேட் தொழில் மேலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் குடும்ப பிரச்சினைக்காக விவசாயி தங்கள் நிலங்களை விற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்யக்கோரி தமிழகம் முழுவதும் பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கு பூட்டு போடும் போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தார். இந்த பிரச்சினையில் அரசாங்கம் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்றும் கண்ணன் கோரிக்கை விடுத்தார்.
ரியல் எஸ்டேட் தொழில் கிட்டத்தட்ட 3 வருடமாக நசுக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளோ பேர் செய்கின்ற தொழிலை விட்டுவிட்டு மாற்றுத் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை தொடரக்கூடாது. இதற்கு கண்டிப்பாக இந்த நேரம் தமிழகத்தினுடைய பிரச்சனையும் காவேரி பிரச்சனையும் இருப்பதனால் ஒரு நாட்கள் 2 நாட்கள் தள்ளி எங்களுடைய உத்தரவை விடுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.